வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பேக் போட் நெக்கு, ஃப்ரண்ட் வந்து ஒரு டீப் நெக்கு, ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோவில் பேக் தட்டு கட் பண்ணுவோம். இப்போ கீழே ஒரு லைன் போட்டோம். உயரம் வந்து 14, 15க்கு அரை இன்ச்சு சேர்த்து 15.5 வைக்கிறோம். ஏன் அப்படின்னா போட் நெக் வந்து இங்கே கிராஸ் வர்றதுனால நம்ம ஷோல்டரெல்லாம் இங்கே முடிச்சுட்டு அப்புறமா ஹைட் பார்த்தோம்னா இங்கே கொஞ்சம் மைனஸ் ஆகும் கிராஸில். அதை சரி பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். 14க்கு 15க்கு 15.5 வச்சுருக்கோம். ஷோல்டர் 14.5, 7.25, 7.25 அப்படியே வச்சுருக்கோம். இங்கேருந்து 1 இன்ச்சு மைனஸ் இந்த 1 இன்ச்சு ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து 2.5 இன்ச்சு வச்சு ஷோல்டர்னுடைய கிராஸ் எடுத்துக்கலாம். சின்ன ஷோல்டர் 2 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 3/4 இன்ச்சு 2.75. ஸோ இப்போ இங்கேருந்து ஹைட் எடுத்துக்கலாம். மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு இங்கே இப்போ 14. இப்போ அரை இன்ச்சு நம்ம சேர்த்து வைக்கும், அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருந்தோம். இப்போ 14 கரெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ கரெக்டாக வச்சோம்னா ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஸோ போட் நெக்கு ஃபுல் ஷோல்டர் வைக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே இந்த மாதிரி மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ இங்கே செஸ்ட்டு 34 டிவைடட் 6, 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அரை இன்ச்சு சேர்த்து 6 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுருக்கோம். 34 டிவைடட் 4, 8.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு. இடுப்பு 30, 7.5 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு டாட்டு, 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ 8.5 பாதி 4.25 இருந்து 2.75 ஷோல்டர்னுடைய கிராஸு. இப்போ இங்கேருந்து ஆம்கோலினுடைய சென்ட்ரு 6, 3 இன்ச்சு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி 3.25 அக்ராஸ்னுடைய இடம். இப்போ இங்கேருந்து 2.75, அந்த 2.75 இங்கே வச்சுக்கணும். இப்போ நெக்கினுடைய பாயிண்ட்டுக்கு இங்கே வரைஞ்சிட்டு போட் நெக்கினுடைய உயரம் வந்து பேக்கில் போட் நெக் வந்து இங்கே தையலுக்கு இதில் ஸ்டிச்சிங் அளவு, இங்கேருந்து நெக்கினுடைய ஹைட் வந்து 2.5 இன்ச்சு ரெடி. நமக்கு 2.75 வரைக்கும் இங்கே ரெடி வேணும். ஸோ 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். போட் நெக் நமக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இறக்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஷேப் கரெக்டாக எடுத்துகிட்டு போட்னுடைய மார்க் இங்கேருந்து இதிலேருந்து பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு தையலுக்கு கீழே வந்து அந்த ஸ்ட்ரைட் வர்ற மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டிங்கன்னா போட் நெக்கோட ஷேப் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஆம்கோல் வந்து இங்கே ஆம்கோல் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆம்கோல் 15 வேணும், 7.5 இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். இங்கேருந்து மேலே இருந்து 7.5 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கலாம். 7.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஆம்கோல் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இந்த லைனில் ஸ்ட்ரைட்டில் இப்படி 90 டிகிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஷேப்பை இங்கே கரெக்டாக இப்படி எடுத்துக்கணும். அப்போது சைடில் ஜாயின் பண்ணும்போது தூக்கிட்டு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த 90 டிகிரியில் கரெக்டாக வச்சுக்கணும். இப்படி வச்சிங்கன்னா இந்த லைனில் ஸ்ட்ரைட்டாக வச்சோம்னா இந்த ஷேப் வாட்டம் கரெக்டாக வரும். ஸோ இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ அதை அப்படியே கட் பண்ண சைடையும் அப்படியே கட் பண்ணிடலாம். பேக் டாட்டு இங்கே இதை சென்டர் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே 1/2 இன்ச்சு. பஸ்டோட உயரம் 35.5, 8.75. இங்கேருந்து 8.75க்கு 9 வச்சிடலாம். அரை இன்ச்சு கீழே தள்ளி டாட்னுடைய இடம். இங்கே இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு.
இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டு பார்ப்போம். 1 இன்ச்சு இங்கே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து பேக் தட்டில் ஒரு 3/4 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடுங்க. இதில் ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. இங்கே மேலேயும் ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3/4 இன்ச்சு இந்த லைன் மேலே வச்சுட்டு இதை அப்படியே காப்பி பண்ணிடலாம். அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இந்த அக்ராஸ்னுடைய இடத்த எடுத்துக்கணும், இந்த இடத்தையும் எடுத்துக்கணும். இந்த ஷேப்பை அப்படியே எடுத்துகிட்டு இந்த நெக்கோட பாயிண்ட்டு இங்கே இருக்குது, அப்படியே எடுத்துக்கிட்டோம். இதை அப்படியே எடுத்துடலாம். இதை லைட்டாக வந்து இந்த ஆம்கோல்கிட்ட ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி இந்த லைன் அப்படி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பேக்னுடைய அந்த இடத்த எடுத்துகிட்டு இது அக்ராஸ்னுடைய இடம். இப்போ ஷோல்டர்னுடைய இடம் இங்கே, இங்கேருந்து 1/4 இன்ச்சு அக்ராஸில் இந்த லைன் இங்கேருந்து ஆம்கோலினுடைய ரவுண்டு இங்கே வரையணும். இதில் இங்கேருந்து 2 இன்ச்சு 2.25 இன்ச்சு மேலே எடுத்துக்கோங்க. இந்த கிராஸ் இருக்கிறதுனால 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க். இதில் ஒரு லைன், இதில் ஒரு லைனு. இப்போது இந்த பேக் தட்டுக்கு இங்கேருந்து பேக் தட்டினுடைய ஷேப்புக்கு வந்து இந்த ரவுண்டு, இங்கே பிரின்சஸ்னுடைய பாயிண்ட்டு. இப்போ நெக்கினுடைய உயரம் வந்து மேலே ஸ்டிச்சிங்க்கு 1/2 இன்ச்சு, இங்கேருந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து 6 இன்ச்சு, 5.75 ஒரு மார்க்குங்க. இந்த ஃப்ரண்ட் நெக்கினுடைய இடம். ஸோ இங்கே அதே ஷேப்பு இங்கேருந்து அப்படி கிராஸ் பண்ணிக்கணும் அதே ஷேப்பை. இப்போ இதில் நான் இதை அப்படியே வந்து வி நெக்காக வந்து எடுக்கிறேன். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டு டீப்பை வந்து we neck பொசிஷனில் அப்படியே எடுக்கிறோம்.
இங்கே இந்த பக்கம் ஸ்டிச்சிங்க்கு தேவையான லைன் இதில் எடுத்துக்கலாம். இப்போ பஸ்ட்டு வந்து 35.5, 8¾ 1 பாயிண்ட்டு ப்ளஸ் அங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கீழே இறக்கி வச்சுக்கிறோம். ப்ளவுஸினுடைய ஹைட்டு, பேக்கோட ஹைட்டு இங்கே இருக்குது. இங்கேருந்து 1 இன்ச்சு கீழே தள்ளிக்கிறோம். இங்கே கீழே மார்க் பண்ணிக்கலாம். பஸ்ட்டினுடைய அளவு வந்து இங்கே 9 இன்ச்சு இருக்குது. இந்த 9 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. 35.5, 17¾ ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு இங்கே. இப்போது இந்த ஷேப்பையும் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 35.5, 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இங்கேருந்து 12ல் ஒரு பாகம் அண்டர் பஸ்ட்டு, 12ல் 1 பாகம் இது 2¾ 1 பாயிண்ட்டு, 3 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். இப்போ இடுப்பினுடைய இடம் கீழே இருக்குது. இடுப்பு வந்து 30, 7.5 ப்ளஸ் இங்கேருந்து 2.5 இன்ச்சு இருக்குது. நம்ம 2¾ வந்து டாட்டுக்கு வச்சுக்கிறோம். லைட்டாக இந்த ஷேப்பு இங்கேருந்து இந்த 2¾ இருக்கிற இடத்துல வச்சுருவோம். இப்போ ஊக்குப்பட்டியினுடைய லைன் இங்கேருந்து ஊக்குப்பட்டி ஊக்கைப்பட்டி ஸ்டிச்சிங் இங்கே எடுத்துகிட்டு அதே ஷேப்பில் இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கும் அதே மாதிரி இங்கே கொடுத்துட்றோம். இப்போ இது சென்டருனுடைய லைனு. இப்போ இங்கேருந்து அந்த பிரின்சஸ்னுடைய ஷேப்பை வந்து இதிலேருந்து கொடுக்குறோம்.
டாட்டுக்கு ஒரு இன்ச்சு இங்கே தள்ளி இதில் டாட்டோட மார்க் பண்ணிக்கணும். இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு. இங்கே இது ஸ்டிச்சிங்க்கான அளவு. இங்கே டாட்டுக்கு வந்து 2.75 இருந்தது, அந்த 2.75 இங்கேருந்து வைக்கிறோம். இப்போ பிரின்சஸ்னுடைய ஷேப் வந்து இங்கேருந்து இதில் எடுக்கணும். இது மாதிரி செஸ்டோட லைனில் இங்கேருந்து 1 இன்ச்சு, அதை இந்த லைன்லேருந்து 1 இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கணும் செஸ்ட் லைனுக்கு நேராக. அதே மாதிரி இங்கேருந்து இந்த ஷேப் இப்படி எடுத்துக்கணும். இது பிரின்சஸ்னுடைய ஷேப்பு. இப்போது சைடுனுடைய இடம், இந்த இடம் ஸ்ட்ரைட் வரதை பார்த்துக்கணும். இப்போ நாம் இந்த டாட் பாயிண்டில் பேஸ்ட் தடவிட்டு இந்த ஆம்கோல் டாட்டை அப்படியே கட் ஒட்டிடலாம். இதில் அரை இன்ச்சு இதே ஷேப்பில் வந்து 1/2 இன்ச்சு கீழே இறக்கிட்டு ஆம்கோலுடைய லைனை வரைஞ்சிக்கலாம். ஆம்கோலினுடைய ஷேப்பு இங்கேருந்து அப்படியே எடுத்துக்கலாம். இது ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஆம்கோல் 15 இன்ச்சு நம்ம இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். இதை 7.5 இன்ச்சு இருக்கணும். 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட் ஜாஸ்தி இருக்குது. அது லேசாக நம்ம இங்கே மேலே ஏற்றி வெட்டிக்கலாம். அதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
1 பாயிண்ட்டு மேலே ஏற்றி கட் பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து இந்த பேக்கோட ஷேப்பு இந்த லைனில் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ஷேப் கரெக்டாக இதிலே வர்ற மாதிரி கரெக்டாக எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும், இந்த சைட்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். அண்டர் பஸ்ட்லேருந்து இங்கேருந்து இந்த ஷேப் அப்படியே நம்ம இங்கே எடுத்துக்கணும். அப்படியே வந்து இங்கேருந்து இந்த ஷேப்பை இங்கே எடுத்துக்கலாம். சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம ஆம்கோல் இங்கே ஆம்கோல் லைன் எடுத்த இடத்து வரைக்கும் இங்கேருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த பக்கம் வச்சுட்டு இங்கேருந்து அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போது இங்கேருந்து ஒரு 1 பாயிண்ட் அப்படியே மேலே வச்சு ஷேப் இந்த ஷேப் இங்கேருந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஆம்கோல் எல்லாமே செக் பண்ணிட்டோம், அதனால் கரெக்டாக இருக்கும். இங்கே இந்த சென்டர் பாயிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் கட் பண்ணிடலாம்.
இங்கே ஊக்குப்பட்டி இடம் we shape அப்படியே இந்த ஷேப்பில் வெட்டிட்டோம்னா லைட்டாக அப்படி இந்த ஷேப் எடுத்தோம்னா போடும்போது வி வந்து கரெக்டாக வரும். ஸ்ட்ரெயிட்டாக வி எடுத்தோம் அப்படின்னா போடும்போது கரெக்டாக இருக்காது. இந்த டாட்டோட பாயிண்ட்டு இந்த சென்டரும் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம லைனிங்கில் கட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையுமே வந்து துணி வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி இந்த பீஸ் வேஸ்ட் ஆகாமல் இந்த இடத்துல போட்டு இதை அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் சைடும் இந்த வீநெக்கை இப்படியே மார்க் பண்ணிடலாம். இந்த டாட் வந்து இங்கே 1 இன்ச்சுக்கு இந்த பக்கம் இந்த டாட்டை போட்டுக்கலாம். இந்த சைடு மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கான அளவு வந்து நம்ம தையல் பிடிக்கிற அளவுக்கு இந்த சைடு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். இப்போ ரெண்டுமே மார்க் பண்ணிட்டோம். இந்த சைடும் இந்த சைடும் ஸ்டிச்சிங்க்கு வச்சுட்டோம். இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இதே பேப்பரை வச்சு இப்போது இந்த பக்கம் மட்டும் தையல் தும்பு வச்சுருக்கோம். அதே மாதிரி இதுலேயும் இந்த சைடில் இதை கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடில் மட்டும் தையல் தும்பு வச்சுருக்கோம். இந்த ரெண்டு பக்கமும் தையல் தும்பு வச்சு இப்படி கட் பண்ணிடலாம். பேப்பரில் கட் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த ஆம்கோல் டாட் பக்கத்தில் இந்த ஷேப்பை கரெக்டாக எடுத்து கட் பண்ண முடியும். இந்த மாதிரி பேப்பரில் கட் பண்ணிவிட்டு லைனிங்கில் இப்படி கட் பண்ணிடலாம். இப்போ இதோட கை கட் பண்ணிடுவோம். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் இப்போ கரெக்டாக இருக்கும். பேக் போட் நெக்கு வந்து லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ அது கை கட் பண்ணிடலாம். கீழே இந்த பிசுரை கரெக்ட் பண்ணிவிட்டு கீழே பாட்டத்துக்கான ஸ்டிச்சிங்கு கை 5 இன்ச்சு கையினுடைய ஹைட்டு 5.5 இன்ச்சு வச்சுக்கிறோம்.
15 இன்ச்சு ஆம்கோல் 7.5, 1 இன்ச்சு மைனஸ் 6.5, 6.5 இன்ச்சு இங்கே வச்சுருவோம். அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 15 இன்ச்சு ஆம்கோல் 7.5 இன்ச்சு, இந்த 7.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கலாம். ஆம்கோலுடைய லைனு 6.5ல் பாதி 3.25 ப்ளஸ் 1/2 இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, இதுக்குள்ளே அந்த ஆம்கோல் ஷேப் எடுக்கணும். 11.75 கையினுடைய லூஸு இங்கேருந்து ஆம்கோல் வந்து இங்கே வரைஞ்சிக்கலாம். கரெக்டாக இந்த 1/2 இன்ச்சு மார்க்கில் இருக்கிற மாதிரி இங்கேருந்து எடுத்துக்கணும். இதில் கரெக்டாக இந்த அரை இன்ச்சு மார்க்கிங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிடணும். ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி கவர் தட்டு வந்து இந்த அரை இன்ச்சுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி இந்த மார்க்கில் ஸ்ட்ரைட் போகிற மாதிரி இங்கேருந்து வச்சுக்கணும். இங்கேருந்து இதில் கனெக்ட் பண்ணிடலாம். கை கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே இந்த 90 டிகிரியில் வந்து இந்த லைன் அப்படி கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா இந்த ஷேப்பு போகிறதுல இதில் கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ பேக் ஃப்ரண்ட் அங்கே வெட்டினதுனால அந்த ஷேப்பு இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்கு, அதே மாதிரி இங்கேயும் 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்கு கட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து கையை கட் பண்ணிடலாம். கவர் தட்டு ஃப்ரண்ட் அப்படிங்கிறது இதில் ஒரு கட் பண்ணிக்கலாம். இப்போ கை வந்து ரெடி ஆயிடுச்சு. போட் நெக்கினுடைய இதை கட் பண்ணிக்கலாம். இங்கே கரெக்டாக இங்கேருந்து நெக்கு அப்படி கட் பண்ணிக்கலாம். இல்லை பேக்கில் டிசைன் வேணால் எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் பேக் டிசைன் கிடையாது. இப்போ நம்ம ஆம்கோல் இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி இதில் ஜாயின் பண்ணுறதுனா இதில் இருந்து இப்படி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இங்கே ரெண்டும் செட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கும். இதில் வச்சிட்டோம்னாலே சரியாக இருக்கும். இங்கேருந்து ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது இதில் கீழே இதில் தையல் பிடிச்ச உடனே பாடியை லைட்டாக இழுத்து அடிச்சோன்னு கையை குளிர கொடுத்து அடித்தா கரெக்டாக இருக்கும். ஆம்கோலும் கரெக்டாக இருக்குது. ஸோ பேக்கு ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம். ஸோ இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து இது போல் நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். ஹைநெக் ப்ளவுஸு, ஹைநெக்கில் பிரின்சஸ் கட்டு, இந்த மாதிரி எல்லா வீடியோவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லாமே பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டுகள் எல்லாத்துலேயுமே வந்து எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் கேளுங்க. கரெக்டாக இருப்போம். அந்த ஆம்கோல் கவர் டட் பார்த்தீங்கன்னா கவர் தட்டு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். ஸோ பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை. ஓகே, thank you. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.